ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம இன்ஸ்டண்ட்டான ஒரு தோசை வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா டின்னராகவும் எடுத்துக்கலாம். இதுக்கு தயிர், பேக்கிங் சோடான்னு எதுவுமே தேவையில்லைங்க. ஊற வச்சு அரைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுருந்த அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். மூணு டம்ளர் அரிசி மாவுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி அதே ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். எதுக்காக இப்படி செய்கிறோம்னா, கையால் கரைக்கும் போது அங்கங்கே கட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நல்லா ஸ்மூத்தியான தோசை மாவு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா நீர்க்க இருக்கணும், அப்போ தான் அந்த தோசை சூப்பராக வரும். இதோட ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கொத்தமல்லி கருவேப்பிலை, ஒரே ஒரு துருவுன கேரட், இவ்வளோதாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாசனைக்காக கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தோசை மாவு தயாராகிருச்சு. கல் நல்லா சூடான உடனேயும் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதாங்க. இதை நம்ம ரவை தோசை மாதிரியே தாங்க ஊற்றணும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு வருமோ வராதோன்னு தயக்கமே வேணாங்க. சூப்பராக வரும், நல்லா மொருகலாக வருங்க. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொருகலாக எண்ணெய் விட்டு எடுத்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதில் நெய் விட்டு கூட கொடுக்கலாங்க. சூப்பரான சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏற்கனவே நம்ம சேனலில் பீட்ரூட் தோசை, பச்சை பயிறு தோசை, கம்பு தோசை, சோள தோசைன்னு ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான தோசை வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.